இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நாளும் நன்னயம் செய்துவிடுவார். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, மேம் நான் எவ்வளவுதான் சம்பாதிக்கிறேன் மேம், ஆனா எனக்கு பணமே தங்க மாட்டேங்குது. எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, பணம் ரிலேட்டடா ஏதாவது வகையில போய் நான் லாக் ஆயிட்டே இருக்கேன். எதனால எனக்கு மட்டும் இப்படி ஏற்படுது? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், ஆனா ஒரு ரூபாய் கூட மிச்சம் வைக்கவே முடியல. என்ன மாதிரி யாருமே இப்படி சம்பாதிக்கவே முடியாது மேம், ஆனா எனக்கு மட்டும் ஏதோ பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, என்ன காரணமா இருக்கும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு இங்க கேட்குது, நிச்சயமா நம்ம அதுக்கான பதிலை சொல்லிடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். என்னன்னாங்க, பொதுவாக வந்துட்டு ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுக்கும்போது இல்லை முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சுக்கிரன் தான் நமக்கு பணம் வரவுக்கான காரகம். இப்போ காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தினுடைய அதிபதி, அதாவது சுக்கிரன் தான் அங்க அதிபதியா வர்றாரு. அப்போ இந்த அதிபதி நம்மளுடைய லைஃப்ல நல்லா இருந்தா மட்டும்தான் நம்மளால ஒரு பண வரவுல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்க முடியும். இன்னொன்னு, ராகு கேதோட தொடர்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ராகு சுக்கிரன் ராகு இருக்கவங்க பணம் தேடிட்டே ஓடிட்டே இருப்பாங்க. அவங்க லைஃப்ல என்ன ஆகும் அப்படின்னா தேடல் தேடல் தேடல்னு பணத்தை தேடி ஓடிட்டே இருப்பாங்க. இந்த கேது இருக்கவங்களுக்கு பாருங்களேன், போட போதுண்டா சாமி, இந்த பணம் எவ்வளவுதான் நான் சம்பாரிச்சு என்னத்தை வச்சு ஒன்றும் கிடையாது, நிம்மதியா இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பணத்தின் மீதான ஒரு வெறுப்பே வந்துருன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம என்னத்தை தான் உழைச்சாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுங்க அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நமக்கு ஒரு விரக்தி வந்துடுது. அப்ப இந்த சுக்கிரன் நம்மளோட ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு பண வரவுன்ற ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் தெரியுங்களா, இந்த சுக்கிரன் ராகு இருந்தா பணத்தை தேடி ஓடுவாங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா. உள்நாடெல்லாம் தாண்டி வெளிநாடுக்கெல்லாம் ஓடக்கூடியவங்களே இவங்க தான். வெளிநாட்டு பணம் எல்லாம் கையில புழங்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இருந்தாதாங்க வெளிநாட்டு பணம் இருக்கும். தேடல் இல்லாம எதுங்க கிடைக்கும் நிச்சயமா இல்லைங்களா. அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இருக்குன்னு பாருங்க, நிச்சயமா நீங்க வெளிநாடு பணம் உங்க கையில புழங்க போகுது. ஒண்ணு ஃபியூச்சர்ல நீங்க போவீங்க, இல்லைன்னா உங்க பிள்ளைங்க மூலமாவது அந்த வருமானம் கிடைக்க போகுது. நானும் சிங்கப்பூர் நோட்டு வேணுமா, மலேசியா நோட்டு வேணுமா அப்படின்ற அளவுக்கு பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அப்ப பாத்துக்கோங்க, நீங்களும் அப்படி காலை தூக்கி விட்டுட்டு இங்க பாரு மச்சான் சிங்கப்பூர் காசு என் கையில இருக்குன்னு நீங்க சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை அப்படின்றத அனுபவிக்க போறீங்க. சரிங்க, இதெல்லாம் ஓகேங்க, நீங்க இது மேட்ருக்கு வாங்க, எனக்கு இங்க பணம் வரலையே அதை தானே சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு கேட்கறது தெரியுதுங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வந்துட்டு புதன் சொல்லக்கூடிய, அதாவது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசிங்க. இங்கதான் சுக்கிரன் நீச்சமாகும். அப்ப இந்த சுக்கிரன் நீச்சமாகும் போது என்ன ஆகும்னா நமக்கு பண வரவுகள் தடையாகும். சில பேருக்கு ஒரு யோகம் இருக்கு சொல்லுவாங்க தெரியுங்களா. நமக்கு வந்து நம்ம பொதுவாக வந்து நம்ம கன்னிராசிக்காரங்களும் சொல்ற விஷயமே அதுதான். உங்களுக்குலாம் திருமணத்துக்கு பின்னாடி தான் யோகம். நீங்க வந்து திருமணத்துக்கு பின்னாடி நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வருமானம் இருக்குங்க. நீங்களாம் ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. நம்ம நிறைய கன்னிராசினியர்களுக்கு மட்டும் சொல்லுவோம். அதே மாதிரி மற்ற ஜாதகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்காவது சுக்கிரன் அங்க இருந்துச்சு அப்படின்னாலுமே அவங்களுக்கும் நிச்சயம் தான் இல்லைங்களா. இப்ப மற்றவங்களுடைய ஜாதகம் வச்சு பார்க்கும்போது தெரியும். இதுல ஒருத்தவங்களுக்கு தொழில் ரீதியா வருமானம் வர்றதும் தொழில் தடையாகிறதுக்கான விஷயங்களுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனை பொறுத்து கூட வரும். இப்ப நமக்கு தொழில் நல்லா இருக்கு அப்படின்றது ஜீவனக்காரகன். அப்ப அந்த தொழில்காரகனோட இந்த வருமானம் சொல்லக்கூடிய, அதாவது பணம் வர சொல்லக்கூடிய சுக்கிரன் எங்கேயாவது தொடர்பு இல்லாம பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா தடைகள் இருக்கும். ஒன்று சுக்கிரன் உச்ச நீச்சமாக இருந்தாலோ, ஆட்சி பெற்றிருந்து அது கூட ராகு கேது தொடர்பு பெற்றிருந்துச்சுனாலோ கண்டிப்பா உங்களுக்கு பணவரவுல தடை இருக்கும். குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க நல்லா வந்துருவீங்க. ஆனா நீங்க மனசை மட்டும் விட்டுறக்கூடாது. கண்டிப்பா நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற அந்த தன் விடாமுயற்சி, ஒரு தன்னம்பிக்கை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா ஜெயிக்கலாம். சரிங்க, இது இங்க சொல்றதெல்லாம் ஓகே. இப்போ அடுத்து நம்ம எப்படிதான் நம்ம வருமானத்தை நம்ம எந்த வயசுல பார்ப்போம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜாதகத்துல கோச்சார கிரகங்கள்ல வரக்கூடிய, அதாவது சனியா இருக்கட்டும், அதே மாதிரி குருவா இருக்கட்டும், அதுல இருந்து 1, 5, 9 உங்களுக்கு சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இந்த டைம் ஆஃப் பீரியட்ல உங்களுக்கு வருமானத்துக்கு எந்த தடையும் இருக்காது. நிச்சயமா பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். எதிர்பாராத பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம். ஸோ நம்ம வந்து வர்ற நேரத்துல கரெக்டாக சேமிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது எதிர்கால வாழ்க்கையை பத்தின சிந்தனைகள் அப்படின்றதுக்கு கவலை இல்லாமல் இருக்கலாங்க. இதுல வந்து இன்னொரு விஷயம் பார்க்கலாங்க. இப்ப 12 ராசி கட்டக்காரங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு பலன் சொல்றேன். இப்ப நீங்க வந்து மேச ராசி நேயர்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த இடத்துல சுக்கிரன், அதாவது மேசத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், நீங்க எப்படி பணம் சம்பாதிப்பீங்க, உங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ மேஷத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு ஈஸியாலாம் பணம்ன்றது வந்து நான் வந்து ஈஸியாக சம்பாரிச்சிருவேன் அப்படி கிடையாது. என்னன்னா சுயமா சம்பாதிக்கணும், யாரோட டிபெண்டிங் இல்லாம சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு சைட் ஆஃப் பர்சன்ஸ் வந்துட்டு என்னுடைய உழைப்பின் மூலமா நான் வருமானம் பார்க்குறேன்னு இருப்பீங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதையும் வந்துட்டு அதன் மூலமா வருமானம் பார்க்குறவங்களும் நீங்க தான். ஆனா எனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் உருவாக்கணும் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் அதுல வந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உங்களோட பூர்வீக சப்போர்ட்டோட அந்த பணம்ன்ற ஒரு விஷயமுக்கும் உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். அதன் மூலமாகவும் வருமானம் பார்ப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இயங்கிக்கிட்டே இருப்பீங்க, ஓடிக்கிட்டே இருப்பீங்க, கண்டிப்பா பணமும் சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதே வந்துட்டு நீங்க ரிஷபராசி நேயர்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல் நாலேஜபிளான பர்சன்ஸுங்க. இவங்களுக்குலாம் நீங்க பிறந்த பிறந்தே யோகனே சொல்லலாம். எப்பயுமே பணவரவுக்கு தடையில்லாமல் இருக்கக்கூடிய நிலை தான். உங்க கையில பணம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எந்த வகையிலாவது பணம் உங்க கையில வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு இன்கம் ஃப்ளோ நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சேவிங்ஸ் அப்படின்றத மட்டும் எடுத்து வைக்கிறதுக்கு மறக்காதீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, வட்டத்தை போட்டுட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்க மாட்டீங்க. எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வட்டத்தை பெருசு பண்ணுவீங்க. அந்த மாதிரியான நேயர்கள் தான் நீங்க. உங்களுக்கு தொழில் ரீதியா பணப்புழக்க வழக்கம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு வகையிலையும் தடைகள் இருக்காது. தொழில் மூலமாகவும் செய்வீங்க. உங்களுக்கும் வந்துட்டு சொந்த திடீர் எதிர்பாராத பணவரவு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. இப்போ மிதுன ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பணவரவு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, நீங்க கற்ற கல்வி மூலமா, அதாவது உங்களோட ஸ்கில் மூலமா, உங்களோட நாலேஜபிள் மூலமா, நாலேஜ் ஷேரிங் மூலமா நீங்க பணம் பார்ப்பீங்க. நீங்க போய் பெருசா வந்துட்டு முதலீடு போட்டேன், தொழில் ஆரம்பிச்சேன்றதெல்லாம் தாண்டி உங்களோட நாலேஜ் ஷேரிங் அதன் மூலமா வருமானம் பார்ப்பீங்க. 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு கூட உங்களுடைய நாலேஜ் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய நாலேஜ் மூலமா பணம் சம்பாதிக்கக்கூடியது, சொத்துக்கள் வழியாக ஆதாயம் பெறக்கூடியது. எனக்கு வந்துட்டு ஒரு லேண்ட் இருக்குங்க, காலி நிலம் இருக்குங்க, அதன் மூலமாகவும் எனக்கு வருமானம் வருதுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி வகையிலையும் எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே நீங்க கடகராசிக்காரங்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாங்க கடகராசிக்காரங்களாம் கண்டிப்பா வீடு வாங்கி வீடு கட்டிட்டு ஃபியூச்சர்ல ஒரு நாளாவது எனக்கு அதுல இருந்து வருமானம் வரணும்னு நினைப்பீங்க. வெளிநாடு வெளியூர் போய் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில உங்களுடைய குடும்பத்துல வேளாண் சம்பந்தப்பட்ட தொழில்கள், எனக்கு ஏக்கர் கணக்குல தொழில் தோட்டம் இருக்குங்க, அதன் மூலமா கூட வருமானம் வருதுன்னு பாக்குற நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களை எடுத்துக்கலாம். சிம்ம ராசி அப்படிங்கும்போது காலபுருஷத்துக்கு 5ஆம் இடம். இவங்க எப்படி இருப்பாங்க அவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பா சுய தொழில் மூலமா வருமானம் பார்ப்பாங்கங்க. இல்ல அரசு வழியாக வருமானம் பார்க்கக்கூடிய நிலை இருக்கும். நிச்சயமா பூர்வீக சொத்துக்கள் வழியாகவும் இவங்களும் ஆதாயம் பெறக்கூடிய நிலைன்றது இருக்குங்க. இவங்க கையில எப்பயுமே பணப்புழக்கம் நல்லா இருக்கும். இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ புகழுக்காக இயங்கக்கூடியவங்க நிறைய பேருக்கு கொடுத்து கொடுத்து ஓஞ்ச கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள். நீங்க வந்து பணத்தை மட்டும் உங்க ஒய்ஃப் கிட்ட கொடுத்துருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நீங்க எல்லாருக்கும் ஐயோ நம்ம கஷ்டம் அப்படின்னு வந்துட்டு நீங்க ரொம்ப செலவு பண்ணிடுவீங்க. அப்புறம் கவலைப்படுறதுக்கான சூழ்நிலையை நீங்க பட மாட்டீங்க, உங்க குடும்பத்தார் தான் கவலைப்படுவாங்க. ஸோ பணம் விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதே வந்துட்டு நீங்க கன்னிராசி நேயர்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதுவே பெரிய தேடலா இருக்குங்க. ஏன்னா இங்க வந்துட்டு உங்களுக்கு சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய இடம் இல்லையா, அதனால உங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்கும் போது நீங்களுமே நிலம் மூலமாகவும் வருமானம் வரும், உங்களோட ஸ்கில் மூலமாகவும் வருமானம் வரும். நிறைய தொழில் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு தொழில் மட்டும் கிடையாதுங்க, 1க்கு 4 தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதன் மூலமா வருமானம் பெறுவீங்க. கரெக்டான விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நிலபுலன்கள் வழியா ஆதாயம் பெறக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டுங்க. இதே வந்துட்டு நீங்க துளாராசி நேயர்களா இருக்கீங்க அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 7ஆம் இடம். 7ஆம் இடம் சொன்னாலே வந்துட்டு துளாராசி. அப்ப எப்போ கண்டிப்பா தராசு அப்படின்னு ஒரு சிம்பிள் இருக்கு இல்லைங்களா? நீங்களும் தொழில் வியாபாரத்துல சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள். நீங்க வியாபாரம் செய்யாம இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பா வியாபாரத்தின் மூலியமா வருமானம் பார்க்கக்கூடிய நிலை, நீதி தவறாதவங்க. அப்ப உங்களுக்கு உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்களாவது கண்டிப்பா அரசு துறை சார்ந்து ஒரு நீதிபதி சம்பந்தப்பட்ட மாதிரியான ஒரு தொழில கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு வழியிலையும் ஆதாயம் பெறக்கூடிய நிலை அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அந்த தொழில் கண்டிப்பா அதன் மூலமா வருமானம் பார்ப்பீங்கங்க. சொத்துக்கள் நிறைய நகை பணம், நகையும் சரி பணமும் சரி உங்க கையில இல்லாம இருக்கவே இருக்காது. எப்பயுமே தேவையான அளவுக்கு பணம் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள்னே உங்களை சொல்லலாங்க. விருச்சிக ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்ங்க. 8ஆம் இடத்துல உங்க சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குமே வந்துட்டு இயங்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு மிஷினரிஸோ ஏதோ சம்திங் ஒரு பொருள் இருக்குங்க. எனக்கு வந்து நான் ஒர்க்கும் பண்றேன், சம்திங் எனக்கு ஒரு சின்ன என்கிட்ட ஒரு மிஷின்ஸ் இருக்கு, அதன் மூலமா இயக்கி நான் அதுக்கு கூட ஒரு வருமானம் பார்க்குறேன், இல்லை பார்ட் டைமாக ஒரு ஒர்க் பண்றேன், இது என்னோட ஸ்கில் என்னோட பேஷன் அப்படின்ற மாதிரி கூட அதன் மூலமாகவும் வருமானம் பெறக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. நிறைய டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துல தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் அந்த தொழில் மூலமாகவும் வருமானம் வர்றதுக்கான சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குங்க. இவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். அதுலலாம் ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ நீங்க கொஞ்சம் ஃபினான்ஷியலாக யாரையும் நம்பாம கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தனுசு ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடம்ங்க, பாக்கியஸ்தானம்ங்க. பாக்கியஸ்தானம் சொன்னா குறை சொல்லவா வேணும். குரு சுக்கிரன் சேர்க்கைங்க. எப்பயுமே சுகபோக வாழ்க்கை தான். எந்த பக்கம் கேட்டாலும் கைக்கு காசுங்க. உங்களுக்கு கையில காசு இல்லாமே இருக்காது. 10 பேருக்கு ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்து கூட நீங்க பணம் பார்ப்பீங்கங்க. உங்க கையில பணம் இல்லாம இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளே கிடையாது. ஏகபோக அமோகமான வாழ்க்கை வாழக்கூடியவங்க அப்படின்னா கண்டிப்பா தனுசு ராசிக்காரவங்க நீங்க தாங்க. மகர ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து கால சக்கரத்துக்கு 10ஆம் இடங்க. 10ஆம் இடம் சொன்னாலே தொழில் ஸ்தானங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா சனி அப்படிங்கிற கிரகம் தான் இங்க இதுவா இருக்கு. சனி சுக்கிரன் இருக்கு. கண்டிப்பா இவங்களுக்கு தொழில் ரீதியா நல்ல வருமானம் அப்படின்ட்டு பெறக்கூடிய நிலை இருக்கும். தேவையில்லாத விஷயத்துல மட்டும் இவங்க போய் மூக்க நுழைக்காம இருந்தாங்கனாலே போதுங்க, நல்ல ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய நிலை. ஒருத்தவங்க ஒரு சிலர்லாம் பார்ப்போம் இல்லையா, நமக்கு வேலையே ரிட்டையர்ட் ஆயிட்டவங்க எங்களுக்கு எங்கெங்க வருமானம் வரப்போகுது அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பாங்களே. ஆனா இவங்களுக்குலாம் வந்துட்டு இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுத்து கூட வருமானம் பார்க்கக்கூடிய நிலை இருக்குங்க. இயங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களெல்லாம் ஒரு இடத்துல உட்கார வைக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு வகையில அவங்களுடைய வருமானம்ன்றது சூப்பரா வந்துட்டே இருக்கும். இதே பாத்தீங்க அப்படின்னா கும்பராசி எடுத்துக்கிறோம் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடம் எடுத்துட்டோம்னாலே லாபஸ்தானங்க. லாபஸ்தானத்துல இங்க வந்து சனி தான் அங்க ஆட்சி அதிபதியா வர்றாரு. இங்க சுக்கிரன் இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய பண குவியல் அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களோட வேலை விஷயத்துல எந்த அளவுக்கு ரீச் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரீச் கொடுப்பாங்க. படிப்படியான முன்னேற்ற நிலை நோக்கி நகர்றதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு படிப்படியான முன்னேற்ற நிலையை நோக்கி நகருவாங்க. இவங்க தொட்டதெல்லாம் தொடங்குவாங்க. எப்படி எல்லாத்துலயும் கால்குலேட்டிவா இருப்பாங்கங்க. ஆனா பணம் இல்லைன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. மீனராசி தாங்க 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது விரயம்ங்க. விரயம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சுக்கிரன் என்னவா இருக்கு அப்படின்னா உச்சமா இருக்குங்க. உச்சமான சுக்கிரன் இருந்து குருவோட வீட்டுல இருக்கிறது ரொம்ப யோகம் தானே. இது என்னடா உச்ச, அப்புறம் எதுக்கு வந்துட்டு விரயம்னு சொல்றாங்கன்னு ஒரு சந்தேகம் வரும் பாத்தீங்களா எல்லாருக்குமே. அப்ப இந்த உங்களுக்கெல்லாம் வந்துட்டு திருமண வாழ்க்கைன்னு ஒரு மட்டும் பார்த்து பண்ணணும். அதாவது மனைவியை நாங்க ஹாப்பியா வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஃபினான்ஷியல் கஷ்டமே இருக்காதுங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்க உங்களுடைய ஸ்கில் மூலமா, உறவுகள் மூலமா எல்லாத்துலயும் வந்துமே ஒரு தனித்துவமா இருப்பீங்க. நீங்க அதுக்கான ஒரு நிலை எல்லா பக்கமும் வந்து வருமானம் பார்க்கக்கூடிய நிலை இருக்கும். தொழிலா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கட்டும், பெரிய பெரிய முதலீடுகள் போட்டு சில செய்யற வேலைகளா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு கோச்சர கிரகங்கள் ஒத்து வராத பட்சத்துல நீங்க நிறைய லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு வரும். ஸோ அதுல கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் சுக்கிரன் என்ன மாதிரியானெல்லாம் இருக்க போகுதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். மிக்க நன்றிங்க.